மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா வந்து கியூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதித்தி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ முடியெல்லாம் வந்து சுருள் சுருளாக வந்து ஆக்கிக்கிட்டு இருக்காங்க அதித்தி அந்த இடத்துல. இதை வந்து அவங்க அம்மா ரேணுகாதேவியும் பார்த்துடுறாங்க. ஏ போதுண்டி போதுண்டி, என் பொண்ணை வந்து அப்படியே வந்து அழகாக தானே இருக்கா, நீ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பண்ணிடாத. ஆமாம்மா நானும் அதே தாம்மா சொல்லிகிட்டு இருந்தேன், முடியெல்லாம் பாத்தியாம்மா எப்படி நெட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. ஏ அது நல்லா தான் இருக்கும், ஆனால் நம்ம பொண்ணுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல. ஏம்மா அக்காவுக்கு செஞ்சால் அழகாக தான் இருக்கும். ஏன்டி அந்த நெக்லஸை வந்து எடுத்து வச்சேன், அந்த நெக்லஸ் எவ்வளோ தெரியுமா சூப்பராக இருக்குது. சரி சரி அவசரப்படாதீங்க, நான் வந்து போட்டு விட்றேன், எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நெக்லஸை வந்து மாட்டி விட்றாங்க. க்யூட்டாக அழகாகவே இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம லட்சுமணன் இருக்காங்களா, அவங்க வந்து இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சுட்டு அவங்க அங்கேயே தான் இருக்கணும் ஸ்னேகா, எங்கள் வீட்டில் ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் அவங்க வெளியே வரக்கூடாது, பார்த்துக்கங்க, அது உங்கள் பொறுப்பு. சரி சார் நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்புறம் என்ன நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. எதுக்கு மேடம் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. அதான் உன்னோட வழக்கறிஞர் வருவாங்களே அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், இல்லை அவங்களுக்கே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும், அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்க, நான் ஒன்றும் வெட்டியாலாம் இல்லை, உன் விஷயத்துக்கெல்லாம் வந்து பதிலெலாம் பேசிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அம்மா நான் நல்லா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது பாட்டிலேருந்து எல்லாரும் கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதாவை அப்பன்னு பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, உனக்கு இது மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை தெரியுமா, இன்றைக்கி தான் வந்து நிறைவேற போகுது, ரொம்ப சூப்பர்மா, மெஹந்தி ஃபங்க்ஷன் தானே, மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்க வேண்டியதானே, அவரெல்லாம் டான்னு வந்துடுவார், நம்ம முதல்ல இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது கௌதமுக்கு ஃபோனே போகலாமா, சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்னேகாவோட வழக்கறிஞர் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கேட்குறாங்க, சார் நான் என்ன பிரச்சனை பண்ணேன், எனக்கு எதுவும் தெரியலையே, நீங்கள் கை வச்ச இடம் ரொம்ப பெருசு, நீங்கள் அவங்கக்கிட்ட பிரச்சனைக்கு போல் எதுவும் பண்ணல, ஆனால் அவங்க சும்மா இருப்பாங்களா, இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்களை வெளியவே கொண்டு வரக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே எல்லோரும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு முன்ன நான் வந்தே ஆகணும், அப்போ தான் அந்த கல்யாணத்தையே வந்து நிப்பாட்ட முடியும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா வந்து கேட்குறாங்க. என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணுறேங்கிற மாதிரி ஸ்னேகாட்ட சொல்லிட்டு அவங்க மட்டும் கொடுக்கணும்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் ரெண்டு பார்ட்டியும் வந்து ஒரே வீட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவ தானா அவ போன வாட்டி வந்தப்பயே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணல, கேட்டால் மாப்பிள்ளை வீடுங்கிறியா, நீயும் பொண்ணு வீடு மறந்துடாத அப்படின்னு பிங்கி பாட்டி நினைக்கிறப்ப அகிலாண்டேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, நீயும் பொண்ணு வீடு மதுமிதா வீடு, அதை நீ நடந்துடாதாங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து கோவப்பட்டு யோசிக்கிறாங்க. ஏன் இவ்வளோ தாமதமாக வரீங்க அப்படின்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி வந்து கேட்டோன்னே, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்படி தான் வந்து பொண்ணை வந்து வரவேற்பீங்களா, உங்கள் வீட்டுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு ஆர்த்தி எடுத்து தானே பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எங்கள் வழக்கம் இல்லை, அப்புறம் எதுதான் உங்கள் வழக்கம் வரும், வழக்கம் இல்லை வழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்னத்தை தான் ஃபாலோ பண்ணுவீங்க, என்னத்தை சொல்கிறதோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து சகுந்தலா வந்து சமாளிக்கிறாங்க. நம்ம ரேணுகாதேவி இந்த பக்கம் வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. விடுங்களேன் வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா அழகாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்டேஜில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம மதுமிதாவையும் மாயாவையும் உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிஷேக் வந்து அப்படியே வந்து மதுமிதா தங்கச்சி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதித்தியை இவ ரொம்ப அழகாக இருக்காளே அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து அவங்க அண்ணன் வந்து பார்த்துட்றாங்க. போதும்பா, ஏற்கனவே அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட சம்பந்தம் வந்து பண்ணியாச்சு, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாச்சு, திருப்பி இன்னொரு பொண்ணு வந்து இங்கே கூட்டிகிட்டு வர போறியா அப்படின்னு சொல்லும்போது, மாமா என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன்டா அப்படி போட்டு படாப்படுத்துற, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியா பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம லட்சுமணன், நீ தான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறதுன்னு தான் உன் நெத்திலே எழுதி ஒட்டி இருக்கே, சரி இப்போ இருக்கட்டும் என்னங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதித்தியும் இதை வந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ எப்பட்றா அந்த பொண்ணையை லவ் பண்ண வச்சிருவோம் போல இருக்கே, அதுதான் இந்த அபிஷேகோட ஸ்பெஷலே அப்படின்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து ரெண்டு பேரும் வந்து கண்ணு கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே கொண்டு போய் நிற்க போதோ, உங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, அம்மாவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சும்மானு இருங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மெகந்தி ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது, மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வந்து வந்துருவாப்புல அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் சகுந்தலாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. எப்படியோ பாட்டி வந்து சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்து நம்ம எதை சொல்லி சமாளிக்க போகிறோம்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பாட்டமாக பேர் எதிர்ச்சியாக வந்து சகுந்தலா மட்டும் திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப, ஏய் என்னடி கௌதமுக்கு ஃபோன் பண்ண மாட்டியா என்ன, நானும் யதார்த்தமாக ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் ஃபோன் பண்ண சரியா, அவன் கூடிய சீக்கிரம் இங்கே வந்தே ஆகணும். அச்சச்சோ இவ வேற பேச ஆரம்பிச்சிட்டாலே இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. மதுமிதா கையில் வந்து கௌதம் பேரை வந்து பெருசாக வந்து எழுதுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னது கௌதம் பேரில் வந்து எழுதணுமா, அப்போனா என் கையில் வந்து ஜீவா பேரை வந்து எழுதணுமான்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எடா அது சத்திய சோதனை, அம்மா என்னம்மா இதெல்லாம், நான் எவ்வளோ மாடர்னாக இருக்கேன், ஜீவாங்கிற மாதிரியாம்மா கையில் வந்து எழுதி வைப்பீங்க, என்னம்மா இது பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சகுந்தலா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்ன உன் பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிடுறாங்க நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக வந்து எழுத சொன்ன பேரை ரொம்ப பெருசாக இருந்தா நல்லா இருக்காதுல்ல, சரி சரி அதை சத்தமாக சொல்ல வேண்டியதானே, ஜீவா பேரை சின்னதாக எழுதுவியோ பெருசாக எழுதியோ, கௌதம் பேரை நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக எழுதணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சகுந்தலா இங்கே வாடி, முதல்ல கௌதமுக்கு ஃபோன் அடிச்சியா இல்லையா? கௌதமுக்கு ஃபோன் அடிக்க முடியாது, இந்த பாட்டி வேறு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்ம சகுந்தலா தள்ளி வந்துடுறாங்க. கிளவி கிட்ட நின்னா தானே இது மாதிரிலாம் பேசுவா, நம்ம தள்ளியே வந்துடுவோம்னு சொல்லிட்டு கொடுக்குன்னு வந்து தள்ளி வந்துடுறாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, இன்னொரு ஃபங்க்ஷன் அங்கே நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கும்ல. சந்தோஷ் வந்து அந்த பதிலுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நல்லபடியாக ஃபங்க்ஷன் வந்து நடக்கும்டா, நீ ஏன்டா அவங்கள்ட்ட வந்து எதுவுமே சொல்கிறது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்குடா சொல்லணும், அதான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், உனக்கு தெரியும், அபர்ணாக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு தெரியும், இவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாதா? டேய் இவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுமாடா, இனிமேட்டு உன்னோட எதிர்காலமே யாருன்னு சொல்கிற உன்னோட மனைவி தாண்டா மதுமிதா, அவகிட்ட சொல்லணும்ல அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து யதார்த்தமாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கால் அட்டன் பண்ணாத அட்டன் பண்ணாதான்னு சந்தோஷ் கிட்ட கௌதம் சொல்லியும் காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. இருமா இவன் லைனில் இருக்கான் கௌதம், நீயே பேசுமான்னு சொன்னேன். நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், நிற்க கூட வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து மீட்டிங்லாம் கிடையாதுன்னு கேன்சல் ஆகிடுச்சுன்னு நம்ம சந்தோஷ் வந்து எப்பயோ சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கா, நிற்க கூட நேரம் இல்லையா, பேசிகிட்டு இருக்காரா, என்ன மாமா இப்படி பண்ணுறாரேங்கிற மாதிரி அதித்தி வந்து லைட்டாக வந்து அப்செட் ஆகுறாங்க. இன்னைக்கு கூட ஏன் மீட்டிங்கு அச்சச்சோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம ரேணுகாதேவி வந்து பேசுகிறாங்க. மதுமிதாவோட அம்மா மாப்பிள்ளை மீட்டிங் மீட்டிங்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க அப்படின்னு ரேணுகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சந்தோஷ் வந்து எவ்வளோ மல்லு கட்டுறாங்க. ஏய் இனிமேட்டு எங்களை விட உனக்கு மதுமிதா தான்டா முக்கியம், அவகிட்ட வந்து உனக்கு முடியலன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு அவளோட நிம்மதியை வந்து கெடுக்க சொல்றியா? ஏய் இனிமேட்டு அவங்க தான்டா உன்னோட எதிர்காலமே, நீ அவங்க கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லணும்டா, அவங்க தான்டா இனிமேட்டு உன்னை பத்திரமா பார்த்துக்க போறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்தோஷ் வந்து யதார்த்தமாக வந்து திரும்புறாங்க. மதுமிதா வந்து வாசல் நின்று ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷ் வந்து பார்த்துடுறாங்க. இனிமேட் நம்ம இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு அப்படியே வந்து நம்ம மதுமிதா மாட்டுக்கும் உள்ள மாசா கெத்தாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்லிப் ஆகிறாங்க. நம்ம சந்தோஷ் வந்து பார்க்குறாங்க இது எல்லாத்தையும் ஜன்னல் வழியாக. கௌதம் வந்து அப்படியே மதுமிதா வந்து பிடிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.